சங்கரன்கோவிலில் இன்று நூலகத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் புளியங்குடி சுரண்டை இணைப்பு சாலையில் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நூலகம் திறப்பு விழாவானது தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். மேலும் இந்த நூலகத்தில் மாநில இளைஞர் செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் போட்டித் தேர்வுக்கு படிக்கின்ற புத்தகங்கள், திராவிட இயக்கத்தின் வரலாறு சார்ந்த புத்தகங்கள் மற்றும் பல்சுவை கதை புத்தகங்கள், தமிழக பாரம்பரிய வரலாறு சார்ந்த புத்தகங்கள் உள்ளிட்ட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றிருந்தன. மேலும் பொதுமக்கள் மற்றும் வாசகர்கள் நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தென்காசி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
அதான் சைடா நிக்கப்பா.
ஐயா ஐயா. அண்ணே, அண்ணே, அண்ணே. சரி.